கணவனை கொன்றுவிட்டு எதுவுமே நடக்காதது போல் இருந்த மனைவி, இறுதியில் காத்திருந்த அதிர்ச்சி. திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அடுத்த நாயனசெருவு கவரன் வட்டம் பகுதியை சேர்ந்தவர் விஜயன். இவருக்கு நாலு வருஷத்துக்கு முன்னாடி வெண்ணிலா அப்படின்றவங்களோட கல்யாணம் ஆயிருக்கு. மூணு வயசுல குழந்தையும் இருக்கு. கடந்த மார்ச் பதினேழாம் தேதி வீட்டுல தூங்கிட்டு இருந்தப்போ அவர் இறந்து போயிட்டாருன்னு அவங்களுடைய ஒய்ஃப் தெரிவிச்சிருந்தாங்க. அவருடைய மரணம் பாத்தீங்கன்னா சந்தேக மரணம் அப்படின்னு சொல்லிட்டு போலீசார் விசாரணையும் பண்ணியிருக்காங்க. பிரேத பரிசோதனை அறிக்கை வெளியாயிருக்கு. அதுல மூச்சு திணறல் ஏற்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் தீவிர விசாரணை போயிருக்கு. அவங்களோட மனைவி வெண்ணிலா அப்படின்றவங்களுக்கும் அதே பகுதியை சேர்ந்த சஞ்சய் அப்படின்றவங்களுக்கும் ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி இன்ஸ்டா மூலியமா பழக்கம் ஏற்பட்டு அந்த பழக்கம் நாளடைவுல கல்யாணத்துக்கு மீறிய உறவா மாறி இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இந்நிலையில சஞ்சய் சிங்கப்பூர் போயிருக்காரு. அவரோட சேர்ந்து வாழ ஆசைப்பட்டு இவங்க இன்னும் நாலு பேரை கூட்டு சேர்த்துக்கிட்டு இந்த கொலையில ஈடுபட்டிருக்காங்கன்னு இப்போ விசாரணையில தெரிய வந்திருக்கு. கொலை.